அலைக்கும். நடிகர் கமலஹாசன் நம் இஸ்லாத்தை இழிவுபடுத்தி பேசுற வீடியோ பாருங்க. பார்த்துட்டு நீங்க ஒரு பதில் சொல்லுங்க.
இஸ்லாமிய கதைகளில் வரும் ஒருவர் மசூதியில் சென்று மது அருந்திக் கொண்டிருந்தாராம். ஐயோ, என்னையா இந்த இடத்துல வந்து குடிக்கிறீங்க, இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா, இங்க குடிக்க கூடாது. ஏன் என்றானாம் அவன். இங்க இறைவன் இருக்கிறான். அப்ப அந்த ஆள் இல்லாத இடம் சொல்ல அங்க போய் குடிக்கிறான். நான் அந்த அளவு பக்தி கூட இல்லாதவர்கள் என் பகுத்தறிவையா கிண்டல் அடிக்கிறீர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, கமலஹாசன் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்திருக்காரு. நம்ம இஸ்லாத்தை பத்தி தப்பா பேசியிருக்காரு. அதாவது இஸ்லாமிய கதையில வந்து ஒரு ஒருத்தர் வந்து தண்ணி அடிச்சிருக்காராம் பள்ளிவாசல்ல. அந்த பள்ளிவாசல்ல வந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்திருக்காராம். அப்போ வந்து அந்த தண்ணி அடிக்கிறத வந்து ஒருத்தர் சொன்னாராம், இந்த மாதிரி இங்க தண்ணி அடிக்கக்கூடாது, இது புனிதமான இடம் அப்படின்னு. அதுக்கு அந்த ஏன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், இங்க வந்து இறைவன் இருக்கிற இடம், அதனால தண்ணி அடிக்கக்கூடாது. அப்ப வாங்கடா அந்த ஆள் இல்லாத இடத்துல போய் தண்ணி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் பேட்டி கொடுத்திருந்தாரு. இதை வந்து நம்ம வன்முறையா கண்டிப்பா கண்டி கண்டிக்கணும். ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரரும் கண்டிப்பா இதை ஷேர் செய்யுங்க. இந்த இந்தியால வந்து எத்தனை இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கோ அந்த அனைத்து அமைப்புகளும் இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பா நீங்க வந்து கேட்கணும். தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, தௌஹீத் ஜமாத்தா இருந்தாலும் சரி, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இருந்தாலும் சரி, நம்ம இஸ்லா நம்ம இஸ்லாமிய அமைப்புகள் ஒவ்வொன்றும் இதை கண்டிப்பா அந்த வீடியோவை பாருங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க தட்டி கேட்கணும். அவன் அவனுக்கு வந்து ஒரு வந்து பதில் சொல்லணும் கண்டிப்பா.
பதில சொல்லணும். இதுக்கு பதில் அது எந்த கதையில இருக்கு அப்படின்னு அங்க பதில சொல்லணும். எந்த கதையில இந்த மாதிரி இருக்கு, பள்ளிவாசல்ல உட்காந்து தண்ணி குடிக்கிறோன்னு போ சொல்லு சொல்லிட்டு எந்த கதையில இருக்கு சொல்லிட்டு அந்த கமலஹாசன் நடிகர் கூத்தாடி இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். இதுக்கு பதில் சொல்லணும். உன் மொவலுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்க உனக்கு துப்பு மாதிரி இல்ல. உன் மொவ அங்க ஆபாசமா உன் பக்கத்துல உட்காந்து உனக்கு போட்டோ பிடிச்சிருக்கா, அதுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்க உனக்கு துப்பு மாதிரி இல்ல. நீ எப்படி இஸ்லாத்தை பத்தி நீ இப்படி சொல்லலாம்? எந்த கதையில சொல்றாங்க சொல்லு? எந்த எங்க குரான்ல போட்டிருக்கா? நீ கதைன்னு சொல்றியே, நீ எதுல பார்த்த? இந்த மாதிரி கதை இருக்குன்னு எந்த கதையில பார்த்த? உண்மையை பேஸ்.
இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம கொடுக்குற அடி கமலஹாசன் எந்திரிக்கவே கூடாது. ஒவ்வொரு நடிகனும் இஸ்லாத்தை பத்தி இனிமேல் தப்பா பேசக்கூடாது. அதே மாதிரி நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நம்ம இஸ்லாமிய அமைப்புகள் வந்து சினிமா படங்கள்ல இஸ்லாத்தோட தொப்பி போட்டு வந்து ஒரு சீன் நடிக்கிறதும், பாய் பேரை முஸ்லீம் பேரை வச்சுக்கிட்டு படத்தை நடிக்கிறதும் அந்த இதை வந்து நம்ம கண்டிப்பா நம்ம தடை செய்யணும். சினி ஃபீல்டுல வந்து நம்ம வந்து கண்டிப்பா இதை வந்து ஒரு கோரிக்கையா கொண்டு வந்து கண்டிப்பா நம்ம தடை செய்யணும். ஒரு படத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு தீவிரவாதம்னா அது முஸ்லீம் பேர் தான் வைக்கிறான். இதை வந்து நம்ம கண்மையா கண்டித்து சினி ஃபீல்டுக்கு ஒரு வந்து ஒரு பாடம் கற்பிக்கணும். ஒவ்வொரு இஸ்லாமிய அமைப்புகளையும் இதை கண்டிப்பா பார்த்து அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும். இதை நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். கண்டிப்பா நீங்க செய்யறீங்க இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.